காம்ரேட் பினராயி விஜயன் நாயை கொண்டு விடுறாரு, தெருநாய. இங்க ஏற்கனவே தெருநாய் அதிகமா இருக்கு. நான் திமுக காரங்க சொல்லல, பொதுவா சொல்றேன், பொதுவா சொல்றேன். தெருநாய் தமிழ்நாட்டில் அதிகம். ஏன்னா தமிழ்நாடு அரசு தெருநாய்களை கட்டுப்படுத்த நாலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கு. எந்த தெருநாய் நீங்க திருப்பி கேக்குறீங்க பாருங்க. தெருநாய்ங்க நிறைய தொல்லை தாங்க முடியல. தெருநாய்கள் இன்னைக்கு எல்லா துறையிலும் இருக்கு, காவல்துறையில கூட இருக்கு. அதான் ஐ மீன் மோப்ப நாய்கள். திருச்சியில ஒரு மோப்ப நாய் இருக்கு, அருமையான நாய். சென்னையில ஒரு மாப்ப நாய் இருக்கு, அருமையான நாய். காவல்துறை காவல்துறை நாய் நல்லா மோப்பம் பிடிக்கும், பயங்கரமா மோப்பம் பிடிச்சது, பயங்கரமா பண்ணிக்கிட்டு இருக்கு. சேட்டை வழக்கு போட்டா, காரை உடைச்சா, செல்ல களவண்டு ஆடியோ ரிலீஸ் பண்ணா பயந்துருவாங்க, மிரட்டுவாங்க. டேய், என்னையவே பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கோம்ல, என்னையே இந்தியாவினுடைய உச்சபட்ச புலனாய்வு அமைப்பு என்ஐஏ, என்ஐஏ தொட்டு எவனாவது உள்ள வந்திருக்கானா? வந்தா என்ஐஏ வந்தார்கள். என்ஐஏ வந்ததுனால எங்களுக்கு சோதனை வந்தனால நிரூபிக்கப்பட்டது யாரு? நாம் தமிழர் கட்சியுடைய தம்பிமார்களும் நாம் தமிழர் கட்சியும் நிரூபிக்கப்பட்டது. நாங்கள் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு, இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு உட்பட்டு ஜனநாயக உள்ள கட்சி கட்டுவோம் என்பதை என்ஐஏ சோதனை போட்டு நிரூபிச்சு போயிட்டாங்க. இவங்க வழக்குக்கு போட்டு பேசுனா வழக்கு போட்டுருவாங்க, பேசுனா வழக்கு போட்டுனா அப்புறம் என்ன சுதந்திரம்? எப்படி மீன் போட்டா பாம்பு போட்ட மாதிரி கைது பண்றது. பேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டா, யூடியூப் பேசுனா வழக்கு. சுதந்திரத்தை வந்து கொண்டாடுவாங்க. கோட்டையிலே முதலமைச்சர் கொடியேற்றினார். என்னடா கொடியேற்றிய? சுதந்திரமே இல்ல, பேச்சு இல்ல, எழுத்து இல்ல, எதுலையும் இல்ல. ஆனால் சுதந்திர தினம்.